தமிழக அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். ஊதியக்குழு அமைக்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் கோரி வருகின்றனர். இதனை வலியுறுத்தி வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். நாகையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் அன்பரசு இதனை தெரிவித்தார்.
இருபத்தைந்தாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நடத்துவது என்று சொல்லி வேலைநிறுத்த அறிவிப்பு நோட்டீஸை நேற்றைய தினம் தலைமைச் செயலாளர், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறை செயலாளர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு அறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்துள்ளோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு காலவரையற்ற வேலைநிறுத்தத்துக்கு போவதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு எங்களுடைய தள்ளியுடையது.